அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கடந்த 4.5 ஆண்டு காலமாக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பணியாற்ற வாய்ப்பளித்த கழக தலைவர் தமிழக முதல்வருக்கு முதல்ல என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று தொண்டர்கள் முதல் கழக நிர்வாகிகள் முதல் மூத்த முன்னோடிகள் வரை அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் நான் சொல்ல கடமை. கிருஷ்ணகிரி வாழ் மக்கள், பர்கூர் தொகுதி மக்களாகட்டும், ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி தொகுதி வாழ் மாவட்ட மக்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் நான் சொல்ல கடவுள். இந்த 4.5 ஆண்டு காலமாக என்னுடைய மாவட்ட மக்களுக்கு பணியாற்ற எனக்கு சிறந்த வாய்ப்பு கிடைச்சது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக பணியாற்றுறதுல நான் மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அடைஞ்சு நான் பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கிறேன். கழக தலைவருடைய ஆட்சி மக்கள் போற்றும் ஆட்சியாக நடந்துட்டு இருக்கு. குழந்தைகள் முதல் மாணவ செல்வங்கள் முதல் தாய்மார்கள் முதல் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்கள், தொழில் முனைவர்கள் அனைத்து தர மக்களையும் சிறப்பாக வழிநடத்தி அடுத்த நூற்றாண்டுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் ஒரு சிறப்பான ஆட்சியை நம்ம கழக தலைவர் அவர்கள் ஆட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஆட்சி, மக்கள் மனதிலே குறிப்பாக தாய்மார்களுக்கான முன்னேற்ற பாதையில எடுத்து செல்லக்கூடிய ஆட்சியாக, மாணவ செல்வங்களுக்கு நாளைய தலைமுறைக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து செல்கின்ற ஆட்சியும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நம்முடைய மாவட்ட மக்கள் நேரடியாக என்னை பார்த்து சில குறைகளை சொல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்ற நேரத்தில் அலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொண்டு மக்களுடன் மதியழகன் என்ற அலைபேசி தொடர்பை உங்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளணும்னு நான் மிகுந்த ஆவலுடன் நான் இருக்கிறேன். அலைபேசி என்ன நீங்கள் தொடர்பு கொண்டு இடத்துல நீங்கள் பேசலாம். எந்தெந்த பகுதி என்ன குறைகள் இருந்தாலும் சரி 24 மணி நேரத்தில் கண்டிப்பாக என்னுடைய அலுவலகத்திலிருந்து உங்களுடன் தொடர்பு கொண்டு இதற்கான விஷயத்தை பெற்று இதற்கான கருத்துக்களை கண்டிப்பாக அவங்க தெரிவிப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நெறிமுறைப்படுத்தி மக்களுக்காக உழைக்கணும். நம்ம கழக தலைவர், தமிழக முதல்வர், துணை முதல்வர் அவர்கள் தமிழக மக்களுடைய முன்னேற்ற பாதையிலேயே தங்களுடைய அனைத்து நேரத்தையும் செலவழிச்சிட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக நானும் நம்முடைய மாவட்ட மக்களுக்காக என்னால் இயன்ற அளவு உழைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் மக்களுடன் மதியழகன் என்ற அலைபேசி எண்ணில் நீங்கள் எங்களுடன் கலந்து உங்கள் கருத்துக்களையும் உங்கள் தேவைகளையும் சொல்ல வேண்டும் கேட்டுக்கிட்டு நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு செழிப்பான எதிர்காலத்தை உருவாக்க அனைவரும் நம் மாவட்டத்திற்காக ஒத்துழைப்புடன் உழைக்க வேண்டும் என்று கேட்டு உங்களுக்காக உழைப்பதே நான் பெருமையாக கருதுகிறேன். அதற்காக நான் என்னை அர்ப்பணிக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.